அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது முதல் நாள் குதிரையேற்ற பயிற்சி சம்பந்தமாக தான். நம்மளோட குதிரையேற்ற பயிற்சி குழந்தைகளுக்கு மிக அடிப்படையிலேருந்து நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இப்போ பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்கன்னா என்னுடைய மகள் தவஸ்ரீ குதிரைக்கு தேப்பு கட்டை போடுறது, க்ரூமிங்னு சொல்கிறாங்க இங்கிலீஷில், மாலிஷ்னு சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரி மாட்டுக்கு மேய்ச்சல் குதிரைக்கு தேய்ச்சல்ங்கிற கான்செப்டில் குதிரைங்களை நல்லா கரால் வச்சு நம்ம தேய்க்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா குழந்தைங்களை கால் கயிறு எப்படி அவுக்குறாங்க அப்படிங்கிறது. ஸோ அதுக்காக தான் நம்ம குதிரைக்கு பின்கால் முன்காலில் பக்கத்தில் குழந்தைகளை நல்லா பழக சொல்கிறோம். அந்த பழக்கத்தில் இந்த மாதிரி தேப்பு போட்டதுக்கப்புறம் குதிரைக்கான கால் கயிறை கழட்டுறதுக்கான பயிற்சி கொடுக்குறோம். ஏற்கனவே 10 நாள் அடிப்படை பயிற்சி இந்த மாதிரி சம்மர் கேம்ப் அட்டன் பண்ண ஸ்டூடெண்ட் தான். ஸோ இப்போ இந்த ஆண்டுக்கான குதிரையேற்ற பயிற்சி சேர்க்கை நடைபெற்றுட்டுருக்கு. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம குதிரையை எப்படி மூக்கில் சுருக்கு வச்சு பிடிக்கிறது அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. முழுமையாக காணொலியை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அதை சுருக்கு வைக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த கயிறை எப்படி பிடிச்சி நடத்தி கூட்டிகிட்டு போகணும். வலது பக்கம் குதிரையோட தாவாக்கி கீழே சுருக்கு இருக்கணும், இடது பக்கம் நமது கயிறில் கயிறை நல்லா சுருட்டி பிடிக்கணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்து அப்படியே குதிரையை எவ்வாறு கூட்டிக்கிட்டு போகிறது அப்படிங்கிறத இன்றைய பயிற்சியில் சொல்லியிருக்கோம். பார்த்திங்கன்னா வள்ளி குதிரை தான் நமக்கு ட்ரைனிங்கில் கொடுத்துட்ருக்கக்கூடிய குதிரை. தொடர்ந்து குழந்தைகளுக்கு சிறந்த குதிரையாக நம்ம குதிரை இருக்குது. ஸோ குழந்தைகளை ஈஸியாக கையாளுற அளவுக்கு இருக்கக்கூடிய குதிரை அந்த குதிரை. இன்றைய பயிற்சி பார்த்திங்கன்னா இதோட முடிஞ்சிருச்சு. காணொலியில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு 4 முறை குதிரையை நம்மளுடைய மைதானத்தில் தானாக பிடிச்சி நடத்தி கொடுக்குறாங்க.
இவ்வாறு தான் நம்மளுடைய பயிற்சி இருக்கும். குதிரைக்கு அடிப்படை விஷயங்களை சொல்லிக் கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் வந்து இறுதியாக எவ்வாறு குதிரை மேலே ஏறி பயணிக்கணும் அப்படிங்கிற பயிற்சியாக தான் நம்ம பயிற்சி இருக்கும். மேலும் குதிரையுடைய வகைகள், குதிரைகளுடைய உணவு முறைகள், குதிரைக்கு என்னென்ன நோய்கள் வரும், குதிரையை எப்படி பராமரிக்கிறது, இந்த மாதிரியான அனைத்து தகவல்களும் நம்மளுடைய பயிற்சியில் கொடுத்துட்ருக்கோம். உங்களுடைய குழந்தைகளும் இது மாதிரி பயிற்சியில் கலந்து பயன்பெறணுன்னா நம்மளுடைய தொடர்பு எண் 9500877344 என்ற எண்ணில் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.